நான் அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கின்றேன். என்னுடைய மனதில் இருக்கும் கவலைகள் அனைத்தும் கரைந்து போகின்றன. என்னுடைய மனம் தூய்மையானதும் ஒளி மிகுந்ததும் ஆகிறது. நான் சந்திக்கும் ஒவ்வொரு சூழலையும் நிதானமாக சமாளிக்கின்றேன். நான் என்னை நேசிக்கின்றேன். நான் என்னை மதிக்கின்றேன். எனக்கு தேவையான அனைத்தும் சரியான நேரத்தில் என்னை வந்து சேரும். என்னுடைய மனம் எப்பொழுதும் சாந்தமும் வலிமையும் நிறைந்துள்ளது. நான் எதையும் அமைதியாக சிந்தித்து சரியான முடிவை எடுக்கின்றேன். எனது உள்ளத்தில் எப்பொழுதும் ஒளி, அன்பு, நிம்மதி நிறைந்திருக்கிறது. நான் விடுவிக்க வேண்டிய கவலைகளை விட்டுவிட்டு சாந்தமாக வாழ்கின்றேன். என்னுடைய மனம், உடல், ஆன்மா அனைத்தும் ஆரோக்கியமாக இருக்கிறது. எனக்குள் இருக்கும் வலிமை என்னை முன்னேற்றுகிறது. பிரச்சனைகள் வந்தாலும் நான் அதை அமைதியாக சமாளிக்கின்றேன். நான் எப்பொழுதும் நன்றியுடன் வாழ்கிறேன். என்னைச் சுற்றி அமைதி, அன்பு, மகிழ்ச்சி சூழ்ந்திருக்கிறது. எனக்கு வரும் சவால்கள் அனைத்தும் எனது வளர்ச்சிக்கான வாய்ப்புகள். நான் எனது வாழ்க்கையை நம்பிக்கையுடன் நடத்துகிறேன். என்னுடைய மனம் கவலைகளிலிருந்து விடுபட்டு அமைதியால் நிரம்பியுள்ளது. இன்று நான் அமைதியுடனும் அன்புடனும் வாழ்கிறேன். நல்லதே நடக்கும். என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும்.